நாம் தமிழர் கட்சி இருக்குமான்னு பாருங்க அப்படின்னு சொன்னவரே 8.22% வாக்கு வாங்கணும்னு மிரண்டு போய் மனம் விட்டு நான் வந்து பாராட்டுறேன். மலேசிய அரசாங்கத்தினுடைய வானொலி நாம் தமிழர் கட்சி தொடங்கி எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து இன்றைக்கு அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து வந்திருக்கு. அண்ணன் செந்தமிழன் SEEMAN போராட்ட வாழ்க்கை தமிழகத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆளா அவர் ஆயிருக்காரு. தம்பி VIJAY அவர்களோட 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தம்பி VIJAY அவர்களினுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து அதை நோக்கி தான் நகர்றதா நாங்களும் வந்து கருதுறோம்.
இடைத்தேர்தலில் விவசாய சின்னத்தில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
விக்கிரவாண்டி SATTAI தேர்தலை பொறுத்தளவுல நாங்க என்ன சின்னத்தை கேட்கிறோமோ அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கும். எங்களுடைய தத்துவத்தோடு ஒத்து போற விவசாய சின்னத்தை தான் நாங்கள் நேசிக்கிறோம். அந்த சின்னத்தை
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க தானே சார் அமைச்சரவையில்?
யாரெல்லாம் இருக்கா? பாண்டியன் அவர்களை என்ன சொன்னாங்க அவங்க? ஒரிய மாநிலத்தை மண்ணின் மைந்தன் தான் வந்து ஆளணும், ஒரு தமிழன் எப்படி வந்து ஆளலாம் என்கிற கேள்வியை BJP யினுடைய சாதாரண தொண்டர்கள் எழுப்பல, அதை அமித்ஷா அவர்கள் எழுப்பினாங்க, அதை வந்து நரேந்திர MODI அவர்கள் எழுப்பினாங்க. தமிழ்நாட்டில் வாழ்ந்த நிர்மலா சீதாராமன் தமிழரா? தமிழருடைய பிரதிநிதியா? தமிழ்நாட்டில் வாழ்றாருங்கிறதுக்காகவே எல் முருகன் தமிழரா? தமிழர்கள் ஆளுகிற நிலைக்கு வரக்கூடாதுங்கிறதுல வந்து BJP மட்டும் இல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அப்படிதான் வந்து நினைக்குது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தை எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட 9க்கு மேல அமைச்சர்கள் தமிழர்கள் இல்லை. இப்ப திருச்சி தொகுதியை எடுத்துக்கங்க, அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் அங்க தமிழர்கள் இருக்காங்க? திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு, நரேந்திர MODI யின் அட்டூழிய வெளியிடமா கூடாதுன்னு சொன்னாங்க. இஸ்லாமியர்களை விரோதிகளாக காட்டின ஒரு திரைப்படத்தை நாங்க காவல்துறையின் பாதுகாப்போடு வெளியிடுவோம்னு சொல்றாங்க. 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைக்குள் வாடுகிற சிறை கைதிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் போய் அவர்களை வெளியில விட்டா இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ தலைவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அபிடவிட்டு தாக்கல் பண்ணது திமுக தான் தாக்கல் பண்ணுச்சு. பொன்முடி அவர்களினுடைய மனைவியின் காலில் போய் பகிரங்கமா போய் விழுவுறது அப்படிங்கிறது வந்து மிகவும் அவமானகரமானது. அவ ஓங்கி அரைஞ்சா தெரியுமா அந்த அறை, ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த அறை பொருந்தும்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 40 இடங்கள்லையும் தனித்து போட்டிட்டு இருந்தாங்க. 8% மேலே வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. இது தொடர்ந்து இதற்கான ஒரு போராட்டம் இருந்தது அப்படின்னு நிலையில வந்து இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காங்க. மற்ற கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி வாங்கினதுல என்ன சிறப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்?
நாம் தமிழர் கட்சி முதல் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து தனித்து நின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. கூட்டணிங்கிற பேரில் வந்து பலரை கூட்டு சேர்த்துக்கிட்டு கொள்கையற்று நிற்காம கொள்கையோடு தனிச்சு நின்றது முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, ஓட்டுக்கு காசு கொடுக்காதது. ஓட்டுக்கு வந்து பிரியாணி கொடுத்து குவார்டர் கொடுத்து இப்படியெல்லாம் வந்து மக்களை வந்து ஏமாற்றாமல் நேர்மையாக நாங்கள் வெற்றியடைந்தால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்வோம், உங்களுக்கான நம்ம தமிழகத்துக்கான உரிமைகளை நாங்கள் எப்படி வந்து மீட்பதற்கு, தமிழக உரிமையை நிலைநாட்டுவதற்கு எப்படி வந்து போராடுவோம், எப்படி வந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்போம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைத்து நாங்கள் வந்து தேர்தல் களத்தில் வந்து நின்றோம். இதெல்லாம் வந்து எங்களுடைய சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து தமிழகம் முழுவதுமே சாதி பார்த்து வேட்பாளர்களை நிறுத்தாமல், மதம் பார்த்து வேட்பாளர்களை நிறுத்தாமல் நாங்கள் வந்து வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கோம். இது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால நல்ல படித்து பட்ட மேற்படிப்பு படித்து மருத்துவர்களா, பொறியாளர்களா, விவசாயிகளையும் நாங்கள் நிறுத்தியிருக்கோம். ஆனால் நல்ல படித்தவர்களை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். அப்படியான ஒரு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலாக இந்த தேர்தலை நாங்கள் வந்து பார்த்து 40 தொகுதியிலையுமே வந்து சரிசமமாக வந்து பெண்களை வந்து நிறுத்தியிருக்கிறோம். 20 பெண்கள் 20 ஆண்கள்னு வந்து நாங்கள் வந்து நிறுத்தியிருக்கோம். இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய தனி சிறப்புகள்.
இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த வெற்றி பெற்ற பிறகு பல்வேறு கட்சிகள் வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. குறிப்பிட்டு ஜான் பாண்டியன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தாங்க. கமலஹாசன், ரஜினிகாந்த், வைரமுத்து இன்றைக்கு வாழ்த்து தெரிவித்திருக்காங்க. இந்த வாழ்த்துக்களை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
ஆமாம், மதிப்புக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர், நாம் தமிழர் கட்சி 2024 தேர்தலுக்கு பிறகு இருக்குமான்னு பாருங்க அப்படின்னு சொன்னவரே நாம் தமிழர் கட்சி வந்து 8.22% வாக்கு வாங்கினோடனே மிரண்டு போய் அவரே வந்து மனம் விட்டு நான் வந்து பாராட்டுறேன், தனிச்சு நின்று இவ்வளவு வாக்குகள் வாங்கினது பெரிய விஷயம் அப்படின்னு அவர் வந்து பாராட்டியிருக்காரு. தமிழகத்தினுடைய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற மதிப்புக்குரிய கமலஹாசன் அவர்கள், மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து மனம் உவந்து பாராட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தம்பி VIJAY அவர்கள் எடுத்த உடனேயே நாம் தமிழர் கட்சியை பாராட்டி அவர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இப்படி பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள், அதே மாதிரி வந்து பொது வெளியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. அதை விட ரொம்ப சிறப்பானது என்னன்னா, மலேசிய அரசாங்கத்தினுடைய வானொலி நாம் தமிழர் கட்சி எப்படி வந்து தொடங்கி எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து இன்றைக்கு அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து வந்திருக்கு, அண்ணன் செந்தமிழன் SEEMAN அவர்களினுடைய போராட்ட வாழ்க்கை என்பது எப்படி மாறி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆளாக அவர் ஆயிருக்காரு, அரசியல் கட்சியினுடைய தலைவராக அவர் ஆயிருக்காரு அப்படிங்கிறத குறித்து செய்தித்துறை வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாமே நாம் தமிழர் கட்சி கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக, ஒரு பெரிய கௌரவமாக நான் வந்து கருதுறேன்.
குறிப்பிட்டு இப்போ சொல்றீங்க, VIJAY அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருந்தாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
மைக் சின்னத்தை காமிச்சிருந்தார் VIJAY அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தேர்தலுக்கு முன்னாடியே வந்துச்சு. அதன் பிறகு தம்பி கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, I'm waiting அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி 2024 கூட்டணி நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா வந்து கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சி எதிரானது இல்லை. நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் SEEMAN அவர்களினுடைய தலைமையை ஏற்று நாம் தமிழர் கட்சியினுடைய உயரிய நோக்கம், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை புரிந்து கொண்டு எங்களோடு பயணிக்க அணியமா இருக்கிற கட்சிகளோடு நாங்கள் வந்து இயங்குவோம். ஒரே ஒரு நிபந்தனை தான். 2010 கட்சி ஆரம்பிக்கும் போது அண்ணன் செய்த பேர் அறிவிப்பு என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, அதனால என்ன லாபம் வந்தாலும் சரி திராவிட கட்சிகளோடு கூட்டம் கிடையாது. அதே மாதிரி தேசிய கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது. தேசிய கட்சிகளாக இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, BJP போன்ற கட்சிகள் இங்க தேவையில்லாத அணிகள். அவர்களால் இங்க எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. இங்க வந்து அவங்க வந்து கட்சி நடத்தி இந்த தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் அவர்கள் வந்து செய்ய போறதில்லை. அதனால அவர்களோடு கூட்டணி வைக்கிறதுனால இங்க ஒன்றும் நடக்க போறதில்லை. அதனால தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கணும், தமிழர்களுடைய நிலம் சார்ந்த வளம் சார்ந்த அரசியலை இங்க வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னா அதற்கு தமிழ் தேசிய இன கட்சிகளோடு, தமிழர் நலன் குறித்து கவலைப்படுகிற கட்சிகளோடு தான் உறவு இருக்கணுமே ஒழிய, ஐயா மதிப்புக்குரிய முத்துராமலிங்கம் தேவர் அவர்கள் சொன்னது மாதிரி திராவிடமும் ஆரியமும் ஒரு நாளைக்கு ஒன்றாக இணைந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிராக போராடும் அப்படியான ஒரு இடத்தை நோக்கி தான் இன்னைக்கு வந்து அரசியல் நகர்ந்துகிட்டு இருக்கு. அதனால நாங்கள் ஆரியத்தோடும் கூட்டணி வைக்க மாட்டோம், திராவிடத்தோடும் கூட்டணி வைக்க மாட்டோம். திராவிடம் ஆரியம் இரண்டையும் எதிர்த்து நிற்கிற தமிழ் சக்திகளோடு, நாம் தமிழர் கட்சியின் தலைமையை ஏற்று வருகிற சக்திகளோடு உறுதியா நாங்கள் கூட்டணி வைப்போம். அந்த வகையில தான் தம்பி VIJAY அவர்களோட எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாம் வந்து முன்மொழிந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் செந்தமிழன் SEEMAN அவர்களும் அது அது நடக்கட்டும், அது வரட்டும், அதற்காக நான் காத்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எனக்கு சொல்றாங்க. தம்பி VIJAY அவர்களினுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து அதை நோக்கி தான் நகர்றதா நாங்களும் வந்து கருதுறோம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்தது. அதில் 79,000 வாக்குகள் வந்து விவசாய சின்னத்திற்கு கிடைத்திருக்கு. இப்போ ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி தேர்தல், இடைத்தேர்தல் ஒன்று வரப்போகுது. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 8% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. இடைத்தேர்தலில் விவசாய சின்னத்தில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போ நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வாக்கு அடிப்படையில் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத முன் வச்சு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் முறையிட்டிருக்கிறோம். அதாவது ஒரு மனு வந்து சப்மிட் பண்ணி அதற்கான சட்ட ரீதியான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து அதற்கான கடிதம் வந்து அவங்க இன்னும் வந்து கொடுக்கல. ஏன்னா அதற்கான அந்த ப்ராசஸ், அந்த டைம் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் வந்து மாறிவிட்டோம். ஆனால் அதற்கான முறையான நகர்வுகள் இருக்கு இல்லையா, அது வரணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவில் நாங்க என்ன சின்னத்தை கேட்கிறோமோ அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்கும். அந்த சின்னம் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமா அந்த சின்னத்தை வந்து எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் அது என்ன சின்னம் வந்து கேட்கிறோம், நாங்கள் எங்களுடைய கொள்கைக்கு மிக அருகில் இருக்கிற எங்களுடைய தத்துவத்தோடு ஒத்து போற விவசாய சின்னத்தை தான் நாங்கள் நேசிக்கிறோம். அந்த சின்னத்தை தலைமை அண்ணன் மதிப்புக்குரிய செந்தமிழன் SEEMAN அவர்கள் அந்த சின்னத்தை திரும்ப கேட்பாங்களா, இல்ல வேற ஏதேனும் ஒரு சின்னத்தை வந்து கேட்பாங்களா, இல்ல இப்ப நாங்க நாடாளுமன்ற தொகுதிய தேர்தலை வந்து நாங்கள் வந்து மைக்கு சின்னத்தை வச்சுக்கிட்டு எதிர்கொண்டோம், அதே சின்னத்தில் நம்ம நிக்கலாம் அப்படின்னு முடிவெடுப்பாங்களா அப்படிங்கிறது தலைமை தான் வந்து முடிவு பண்ணணும். அண்ணன் செந்தமிழன் SEEMAN அவர்கள் தான் முடிவெடுப்பாங்க.
தேர்தல் பரப்புரையின் போது அமித்ஷா அவர்கள் சென்னையில் வந்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தமிழர் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு, எதிர்காலத்தில் கூட நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இந்த முறை அமைச்சரவையில் 3 தமிழ்நாட்டைச் சேர்ந்த நபர்கள் இருக்காங்க அப்படின்னு ஊடகங்களில் பேசப்பட்ட நிலையில் தமிழர்கள் யாருமே இல்லை, இஸ்லாமியர்கள் யாருமே இல்லை MODI அவர்களோட அமைச்சரவையில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க தானே சார் அமைச்சரவையில்?
யார் யாரெல்லாம் இருக்கா? நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அவர் தமிழரா? இல்லை, அவங்க கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு கன்னடியர்.
ஜெய்சங்கர் இருக்காங்க, எல் முருகன் இருக்காங்க.
ஜெய்சங்கர் அவர்கள் வந்து மலையாளி. எல் முருகன் அவர்கள் தெலுங்கு மொழி பேசுகிற தெலுங்கர். அப்ப இதுல யாரு தமிழர்? இந்த கேள்வி நமக்கு எழுதுல. தமிழ்நாட்டில் வந்து திருக்குறளை முன்வைத்து பேசுகிற நரேந்திர MODI அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து தமிழர் முதன்மை அமைச்சரா பிரதம மந்திரியா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தமிழர்களை உயர்வாக பேசுகிற அமித்ஷாவும் ஒரிசால போய் என்ன பேசுனாங்க சொல்லுங்க பாப்போம். ஒரிசால போய் மதிப்புக்குரிய ஐயாவை பாண்டியன் அவர்களை என்ன சொன்னாங்க அவங்க? ஒரிய மாநிலத்தை மண்ணின் மைந்தன் தான் வந்து ஆளணும், ஒரு தமிழன் எப்படி வந்து ஆளலாம் என்கிற கேள்வியை BJP யினுடைய சாதாரண தொண்டர்கள் எழுப்பல, அதை அமித்ஷா அவர்கள் எழுப்பினாங்க, அதை வந்து நரேந்திர MODI அவர்கள் எழுப்பினாங்க. இந்த தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, தமிழர்கள் ஆளுகிற நிலைக்கு வரக்கூடாதுங்கிறதுல வந்து BJP மட்டும் இல்ல, காங்கிரஸ் மட்டும் இல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அப்படிதான் வந்து நினைக்குது. திராவிட சக்திகளும் என்ன நினைக்குதுன்னா தமிழர்கள் முதன்மைப்படுத்தப்படக்கூடாது அப்படின்னு தான் நினைக்குது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தை எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட 9க்கு மேல அமைச்சர்கள் தமிழர்கள் இல்லை. ஏதாவது ஒரு தொகுதியை எடுத்துங்க, சாதாரணமா இப்ப திருச்சி தொகுதியை எடுத்துக்கங்க, அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவங்க எல்லாம் வந்து தமிழர்களா? அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் அங்க தமிழர்கள் இருக்காங்க? அந்த ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டு பார்த்தாவே. அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழகத்தில் எப்படி வந்து தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படிதான் வந்து ஒன்றிய அரசும் நினைக்குது. அவங்க வந்து தமிழ்நாட்டில் வாழ்றவங்களை எல்லாம் தமிழர்கள்னு நாங்க நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்போ ஒரிசாவில போய் ஒரிசாவில ஒரு ஒரிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டு குழந்தைகள் பெற்றுக்கொண்டு ஒரிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு வாழுகிற PK பாண்டியனை நீங்க வந்து தமிழன், அவன் எப்படி தமிழன் ஒரியாவில் வந்து ஆளலாம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்ட இதே BJP யை பார்த்து நாங்க கேட்கிறோம். தமிழ்நாட்டில் வாழ்ந்த நிர்மலா சீதாராமன் தமிழரா? தமிழருடைய பிரதிநிதியா? தமிழ்நாட்டில் வாழ்றாருங்கிறதுக்காகவே எல் முருகன் தமிழரா? நான் கேட்கிறேன். அதனால தமிழர்கள் அரசியலாக புறக்கணிக்கப்படுறாங்க. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும். யாரு வேணாலும் வாங்க, இந்தியாவிலிருந்து குஜராத்தி வா, மராத்தி வா, நீ வந்து மார்வாடி வா, தெலுங்கு வா, கன்னடவா, மலையாளி வான்னு நம்ம சொல்றோம். நீங்க வந்து இங்க பிசினஸ் பண்றதையோ இங்க வந்து நீங்க பொழப்பு நடத்துறதையோ யாரும் வந்து செய்யாத அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் தமிழகத்தை மாற்று தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள், மாற்று மொழி பேசுகிறவர்கள் தொடர்ச்சியா தமிழனை ஆட்சி செய்யறதுக்கு பாருங்க, இதை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் SEEMAN அவர்கள் சொன்ன போது என்ன கேள்வி கேட்டாங்க? எந்த லேப்ல போய் டெஸ்ட் எடுத்தீங்க, யாரு தமிழர் அப்படின்லாம் கேட்ட தமிழர்களை பார்த்து நான் கேட்கிறேன். நான் இன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தையை வச்சு 24 ஆண்டுகளுக்கு மேலாக அங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்த ஒருத்தனை இன்னைக்கு வீழ்த்திட்டான். ஒரே ஒரு வார்த்தையை வச்சு. அந்த மண்ணின் மைந்தர்கள் சிந்திக்கிறவனா இருக்கிறான், அந்த மண்ணின் மைந்தர்கள் யோசிக்கிறான். ஏண்டா ஒரியாவுல இருக்கக்கூடிய ஒரிய மக்களை, ஒரிய மொழி பேசுகிற மக்களை ஆட்சி அதிகாரம் செய்வதற்கு ஒரு ஒரியன் கிடையாதா? தமிழ்நாட்டிலிருந்து வந்தவன் தான் ஆட்சி செய்யணுமாங்கிற ஒரே ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அந்த ஒரு வார்த்தை ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியை அந்த மக்களுக்காக என்னென்னமோ செய்து அந்த மறு கட்டுமானம் செய்த அந்த அரசியல்வாதி நவீன் பட்நாயக்கை இன்னைக்கு வீழ்ச்சி அடைய வைத்திருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டில் அந்த கேள்வியை நாங்கள் தொடர்ந்து எழுப்புகிற போது இங்க இருக்கக்கூடிய தமிழர்களே என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, எந்த லேப்ல போய் டெஸ்ட் எடுத்தீங்க, யார் தமிழர் அப்படின்னு கேட்கிறாங்க. அண்ணன் செந்தமிழன் SEEMAN அவர்கள் வரல அப்படின்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் வந்து கலைஞர் கருணாநிதி ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஐயா வைகோ அவர்கள் ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. மதிப்புக்குரிய VIJAYAKANTH அவர்கள் ஒரு தெலுங்கு மொழி பேசுறவர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்க எல்லாரையும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? எம்ஜிஆர் மலையாளின்னு எங்களுக்கு தெரியாது. அம்மா ஜெயலலிதாவை ஒரு கன்னட மொழி பேசுறவங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க இவங்களெல்லாம் தமிழர்கள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டில் கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு சொல்றது? ஏன்னா தொடர்ச்சியா தந்தை பெரியார்ல இருந்து, பேரறிஞர் அண்ணாவில இருந்து, கலைஞர் கருணாநிதியில இருந்து, எம்ஜிஆர்ல இருந்து, ஜெயலலிதாவில இருந்து யாருமே தமிழர்கள் இல்லை. தமிழர்கள் இல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களை அடக்கி ஆள்றதுனால திராவிடம் என்கிற ஒரு பொய்யை சொல்லி அந்த திராவிடத்துக்குள்ள தமிழர்களை அடக்கி வச்சிருக்கிறதுனால நாங்கள் தெரியாம இருந்துட்டோம். அந்த அடிப்படையில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, காங்கிரஸ் மட்டுமல்ல, திமுகவும் தமிழர்களுக்கு அரசியலில் முக்கியத்துவம் கொடுக்காது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அமைச்சிருக்கக்கூடிய மந்திரி சபையில தமிழர்கள் யாரும் கிடையாது. அடுத்தது இஸ்லாமியர்கள்.
இஸ்லாமியர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த பாப்புலேஷனை வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் வந்து அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கணும். ஆனால் இல்லை. ஏன்? இஸ்லாமியர்கள் அரசியலை விட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது என்னுடைய நிலம், இந்த நிலத்தின் அரசியலை நாங்கள் தீர்மானிக்கணும் அப்படிங்கிற மனோ பக்குவம் இஸ்லாமியர்களுக்கு கிடையாது. அதனால என்ன ஆகுது? கடுமையாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் இந்தியாவில் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மதிப்புக்குரிய ஒவைசி அவர்கள் மட்டும்தான் போன முறை வெற்றி அடைஞ்சு நாடாளுமன்ற மன்றத்துக்குள்ள இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு 23க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் வெற்றி அடைந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள போறாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இந்த BJP இன்றைக்கு அமைச்சிருக்கக்கூடிய அந்த அமைச்சரவையில ஒரு இஸ்லாமியர்கள் கூட கிடையாது அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய செய்தி.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் திமுகவிற்கோ அதிமுகவுக்கோ வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2024 தேர்தலாக இருக்கட்டும், திமுகவிலும் அதிமுகவிலும் இஸ்லாமியர்கள் யாரையுமே போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல. இருந்தாலும் இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு தான் வாக்களிக்கக்கூடிய நிலை இருக்குது சார். இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியம் ஊட்டுகிற ஒரு அதிர்ச்சி அடைய வைக்கிற ஒரு செய்தியா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டு கொண்டு இருக்கு, சென்ற முறை ஆண்ட இப்ப மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கோம்னு சொல்ற BJP இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு கொடுமைகள் செஞ்சிச்சுன்னு நமக்கு தெரியும். அவங்க எந்த அளவுக்கு நரேந்திர MODI அவர்கள் முதலமைச்சராக குஜராத்தில் இருக்கிற போது அங்க வந்து எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறத BBC நிறுவனம் ஒரு ஆவணப்படமா வெளியிட்டுச்சு. அந்த ஆவணப்படத்தை கேரள அரசே வந்து வெளியிட்டுச்சு. புரியுதுங்களா? ஆனா தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஆவணப்படத்துக்கு தடை விதிச்சாங்க. அந்த ஆவணப்படத்தை ஒரு லேப்டாப்ல பார்த்துக்கிட்டு இருந்த கல்லூரி மாணவர்களை கைது செஞ்சாங்க, லேப்டாப் எல்லாம் பறிமுதல் செஞ்சாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சுன்னா அந்த ஆவணப்படத்தை தமிழ் படுத்தி கிராமம் கிராமமா நாங்க அந்த அந்த ஆவணப்படத்தை கொண்டு போய் சேர்த்தோம். எவ்வளவு கொடுமைகள் இந்தியாவில் இஸ்லாமிய மக்களுக்கு நரேந்திர MODI அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் RSS சங்க பரிவார இயக்கங்கள் செஞ்சிருக்குங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் நாங்க சேர்த்தோம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா திமுக அப்படி கொண்டு போய் சேர்க்க விடாமல் தடுத்து நிறுத்துச்சு. இதை இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கல. கேரளா ஸ்டோரிஸ் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமியர்கள் இந்துக்களை பிரெயின் வாஷ் பண்ணி ISIS போன்ற மோசமான தீவிரவாத அமைப்புகள்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை, யாரும் இஸ்லாமியர்களோடு பழகாதீங்க, இஸ்லாமிய பெண்களோடு மாணவர்கள் படிக்கிற இளம் தலைமுறை பிள்ளைகள் பழகக்கூடாது அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு ஒரு படம் எடுத்து அந்த படத்தை வந்து வெளியிட்டாங்க. அந்த படத்தை கேரளா தடை செஞ்சுச்சு.
ஆனா தமிழ்நாடு என்ன செஞ்சு தெரியுமா? அந்த படத்தை நாங்க காவல்துறையின் பாதுகாப்போடு வெளியிடுவோம்னு சொல்லி திரையரங்குக்கு கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சுச்சுன்னா, நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை இந்த திரைப்படத்தை திரையரங்கில் நாங்க வெளியிட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா திரையரங்கு, அந்த படத்தை வெளியிட்ட அனைத்து திரையரங்குகளையும் போய் பெரிய கலட்டா பண்ணி அந்த படத்தை தமிழ்நாட்டில் ஒரு ஷோ கூட ஓட விடாம தடுத்து நிறுத்தினது நாம் தமிழர் கட்சி. இதை நாங்க மேடை மேடையா சொல்றோம். இந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு நாங்க சொல்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு. நரேந்திர MODI யின் அட்டூழியத்தை நாங்க வெளியிடணுங்கிற அந்த படத்தை வெளியிட கூடாதுன்னு சொன்னாங்க. இஸ்லாமியர்களை விரோதிகளாக காட்டின ஒரு திரைப்படத்தை நாங்க காவல்துறையின் பாதுகாப்போடு வெளியிடுவோம்னு சொல்றாங்க அப்படிங்கிறத நாங்க சொல்றோம். அதே மாதிரி எங்க அப்பா பாட்ஷா பாய் இன்னைக்கு வந்து உடல் நடுக்க நோயால பாதிக்கப்பட்டு இன்னைக்கு சிறைக்குள்ள இருக்கார். அவர்களையெல்லாம் வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைக்குள் வாடுகிற சிறை கைதிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி மனு போட்ட போது உச்ச நீதிமன்றத்தில் போய் அவர்களை வெளியில விட்டா இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ தலைவர்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அபிடவிட்டு தாக்கல் பண்ணது திமுக தான் தாக்கல் பண்ணுச்சு. இது நான் என்ன கேட்கிறேன், இது மதிப்புக்குரிய ஜகவருல்லா அவர்களுக்கு இது தெரியாதா? நான் கேட்கிறேன். தமுமின் அன்சாரி அவர்களுக்கு இது தெரியாதா? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் கட்சிகளுடைய தலைவர்களுக்கெல்லாம் இது தெரியாதா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இஸ்லாமியர்களுக்கு விரோதமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியலையா? நான் கேட்கிறேன். ஆனா தொடர்ச்சியா இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு தப்பை செய்யறாங்க. அது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்த வாக்கையும் அவங்க கொண்டு போய் ஒவ்வொரு தடவையும் செலுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம், நன்றி கெட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமிய மக்களுக்கு விரோதமாக தொடர்ச்சியா செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு 700 பேரை அண்ணாவின் நூற்றாண்டு விழாவில் நிகழ்வுல 700 பேரை வந்து சிறையிலிருந்து ஆயுள் தண்டனை பெற்றவர்களை 10 ஆண்டுகளுக்கு மேல சிறையில் இருந்தவங்க எல்லாம் விடுதலை செஞ்சாங்க. ஆனால் ஒரு இஸ்லாமியனை கூட விடுதலை செய்யல. இதையெல்லாம் நாங்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இஸ்லாமிய மக்கள் அதை புரிந்து கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நம்பிதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவங்க திமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமிய விரோத கட்சி அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க.
இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 இடங்களில் போட்டிட்டு இருந்தாங்க. அதில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட ரவிக்குமார் அவர்கள் பொன்முடி அவர்களோட மனைவி காலில் விழக்கூடிய ஒரு வீடியோ வந்து வைரல் ஆனிச்சு. திமுக அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க ஒரே ஒரு காரணத்தினால வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இது என்னன்னா, மதிப்புக்குரிய ரவிக்குமார் அவர்கள் முதல்ல வந்து அடிப்படையில விடுதலை சிறுத்தைகளினுடைய போராட்டங்கள்ல கலந்துகிட்டு ஒரு அடிப்படை விடுதலை சிறுத்தையா தன்னை வளர்த்துக்கிட்டு வளர்ந்து வந்தவர் கிடையாது.
அப்படி அவர் வளர்ந்து வந்திருந்தால் சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட சின்னம் உதயசூரியன்ல நின்று இருக்க மாட்டார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடானதுன்னு பாருங்க. கட்சியினுடைய தலைவர் சிதம்பரத்துல பானை சின்னத்துல போட்டிடுறாருங்க. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற ரவிக்குமார் அவர்கள் உதயசூரிய சின்னத்துல போட்டிடுறார். அப்ப இது எவ்வளவு பெரிய முரண்பாடு. ஆனால் விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைமை என்ன செய்யுதுன்னா திரும்பவும் அவருக்கு ரெண்டாவது தடவை வாய்ப்பு கொடுக்குது. சரி, அவர் வந்து கட்சியில எப்ப வந்தாரு? அவர் நடுவுல வந்து சேர்ந்த ஒருத்தர். புரியுதா நான் சொல்றது? அப்ப அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு, அந்த கட்சிக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு இது சுத்தமா முரண்பாடா இருக்கு. அப்ப விடுதலை சிறுத்தையினுடைய கொள்கை என்ன? எழுச்சி பெறுவது, எழுந்து நிற்பது, சரிக்கு சமமா வாழ்வது, இதுதானே அதனுடைய கொள்கை. சுயமரியாதையோடு இருப்பதுங்க, அதுதாங்க விடுதலை சிறுத்தையினுடைய அடிப்படை தாற்பயம். அப்ப சுயமரியாதையை இழக்கிற ஒரு ஆளை எப்படி அந்த கட்சி அங்கீகரிக்குதுன்னு நமக்கு தெரியல. புரியுதா உங்களுக்கு? உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு உன்னை அவமானப்படுத்தி நீ அரசியல் செய்யக்கூடாது, நீ பொது வெளிக்கு வரக்கூடாது அப்படின்னு தானே உன்னை ஒதுக்கி வச்சிருக்கிறான், ஊரை விட்டு ஓரமா ஒதுக்கி வச்சிருக்கிறான். அப்படியாப்பட்ட மக்களை ஒருங்கிணைச்சு அவர்களுக்குள் ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களை எழுச்சி கொள்ள செய்து இன்னைக்கு ஒரு பெரும் படையா உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அண்ணன் தொல் THIRUMAVALAVAN அவர்களினுடைய அந்த தத்துவத்தை, கருத்தை அனைத்தையும் தூக்கி போட்டு நொறுக்கிறது மாதிரி வெற்றி அடைஞ்ச பிறகு ஆதிக்க சாதி பெண்மணி, அதுவும் வந்து மதிப்புக்குரிய பொன்முடி அவர்களுடைய காலில் விழுவல, பொன்முடி அவர்களினுடைய மனைவியின் காலில் போய் பகிரங்கமா போய் விழுவுறது அப்படிங்கிறது வந்து மிகவும் அவமானகரமானது, தலைகுனிவுக்கு உள்ள ஒரு செயல். இது உடனடியா இந்நேரம் வந்து இதற்கு கண்டனம் தெரிவித்து மதிப்புக்குரிய அண்ணன் தொல் THIRUMAVALAVAN அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கணும். ரவிக்குமார் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும், அவரை வந்து கேள்வி கேட்டிருக்கணும், இது அனைத்தையும் செஞ்சிருக்கணும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் ஏன் இவரை திரும்ப திரும்ப அண்ணன் முன்னிறுத்துறாரு? இவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்ன போதே இவர் கட்சியை மதிக்கல, இவர் கட்சியினுடைய கொள்கைக்கு எதிரான ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் இவர் அப்படிங்கறத அண்ணன் ஏன் புரிஞ்சுக்கல, ரெண்டாவது தடவை எதற்காக வாய்ப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி எல்லோருமே இன்னைக்கு வந்து கேள்வி, நமக்கு தெரிந்த நண்பர்கள் எல்லோருமே வந்து கேள்வி எழுப்புறாங்க. அது கவலைக்குரியதா இருக்கு.
BJP எம்பி கங்கனா ரணாவத்தை வந்து சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தாக்கியிருக்காங்க. இந்த போக்கை வந்து இந்தியா முழுக்க பாராட்டுறாங்க. ஏன்னா விவசாய போராட்டத்துக்கு எதிராக பேசுனாங்க கங்கனா ரணாவத், அதனால தான் தாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு எம்பியை வந்து ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து தாக்கலாமா? இந்த போக்கு சரியானதா? இதற்கு பாராட்டுகள் தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கா?
இல்ல, ஏன் பாராட்டு தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை ஒரு பாதுகாப்பு படையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கன்னத்தில் அரைஞ்சார் அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல, அது வந்து கண்டனத்துக்குரியது தான். அதே நேரத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்க பொது வெளியில அரசியல் பேசுறவங்க நாவை அடக்கி பேசணும். புரியுதா சொல்றது? தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை, தன்னுடைய தமையன் ஒரு கிராமத்துல விவசாயியா இருக்காங்க. இந்த பொண்ணு படிச்சுட்டு ஒரு அரச பதவிக்கு வந்திருக்கு, பாதுகாப்பு படையில பொறுப்பாளராக அவங்க வந்திருக்காங்க. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தன் தாயை, அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தன்னுடைய தந்தையை நீங்க இழிவு செய்யறது மாதிரி, நீ வந்து அவர்களெல்லாம் 100 ரூபா வாங்கிட்டு இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க, அவங்க எல்லாருமே வந்து தீவிரவாத சிந்தனை கொண்ட காலிஸ்தான்கள், எல்லாரும் சுட்டு கொல்லணும் அவங்களெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர்களை இழிவு செய்து பேசுறது இருக்கு பாருங்க. அதை எந்த ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்த எந்த ஒரு மகளாலையும் எந்த ஒரு மகனாலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால அவ ஓங்கி அரைஞ்சா தெரியுமா அந்த அறை, அது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த அறை பொருந்தும். ஏன்னா விவசாய போராட்டத்துல கலந்துகிட்டவன் மேல வழக்கு தொடுத்து அவனை தூக்கி உள்ள தூக்கி வச்சீங்க பாத்தீங்களா, சோறு திங்கிறதுக்கு நீ எல்லாம் நிம்மதியா உட்காந்து காய்கறி வச்சு நீ எல்லாம் சமைச்சு சாப்பிடுறதுக்கு உழைக்கிறவன் இருக்கான் பாரு, அவன் என்ன கோரிக்கை வைக்கிறானோ அந்த கோரிக்கையை உடனடியா என்னன்னு செவி மடுக்கணும். லெனின் அவர்கள் அந்த காலத்துல ரஷ்யாவை மறுகட்டுமானம் செய்த போது அதிகாலையில் எழுந்து வந்த உடனே அவர் கேட்கிற முதல் கேள்வி, யாரேனும் விவசாயிகள் வந்திருக்காங்களா கோரிக்கையோட அப்படின்னு கேட்பாராம். ஆமாங்க ஐயா, ஒரு 3 விவசாயி வந்து உட்கார்ந்துருக்காருன்னா சீட்ல இருந்து எந்திரிச்சு போய் அவங்கள கும்பிட்டு முதல் ஆளா கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க என்ன கோரிக்கை முன் வைக்கிறாங்கன்னு கேட்டு உடனடியாக அதன் மேல வந்து நடவடிக்கை எடுப்பாராம். ஏன்? ஏன்னா விவசாயம் தாங்க ஒரு நாட்டின் முதுகெலும்பு. அந்த போராட்ட களத்துக்கு விவசாயிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன செய்யறான், என்னத்துக்காக வந்திருக்கான்னு கூப்பிட்டு கேட்காத திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை கைது செஞ்சு உள்ள வச்சது இல்லையா? அந்த அந்த பாதுகாப்பு படை பெண்மணி கவுர் அவர்கள் அரைஞ்ச அற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு அரைஞ்ச அறைய நான் வந்து கருதுறேன். அதை விட ரொம்ப முக்கியமா நான் சொல்றேன், சீக்கிய சமூகம் என்பது இந்தியாவிலேயே பஞ்சாப்ல இருக்கக்கூடிய சீக்கிய சமூகம் என்பது தன்மானமிக்க சமூகம். புரியுதுங்களா? தங்களுடைய பொற்கோவிலுக்குள்ள போய் புளுஸ்டார் ஆபரேஷன் செய்த மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையாருக்கு என்ன மாதிரியான நடவடிக்கையை அவர்கள் எடுத்தார்கள்? அப்படி சுட்டு கொல்லப்பட்ட இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை சுட்டு கொன்று கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் அந்த நேரத்தில் வந்து கொல்லப்பட்டார்கள். அப்படி சுட்டு கொல்லப்பட்ட கொன்ன அந்த பாதுகாப்பு படை அதிகாரியினுடைய மனைவியை திரும்ப தேர்தலில் நிறுத்தி வெல்ல வச்சு கொண்டு போய் இந்திய நாடாளுமன்றத்தின் மையத்துல உட்கார வச்ச மக்கள் பஞ்சாப் மக்கள். அதனால அவர்கள் முழுமையும் விவசாயம் சார்ந்தவர்கள் தான். தன்மானமிக்க மக்கள். அந்த தன்மானமிக்க மக்கள் மத்தியிலிருந்து பிறந்து வளர்ந்து வந்த கவுர் என்கிற அந்த பெண் இருக்கல்ல, அந்த பெண்ணினுடைய நடவடிக்கை என்பது இன்றைக்கு இந்தியா முழுவதும் பாராட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ வேலையை விட்டு தூக்குனா தூக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. அவளுக்கான வேலை எங்கள் மாநிலத்தில் காத்திருக்கிறதுன்னு மாநில முதலமைச்சர் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அதனால பொது வெளியில பேசுகிற போது BJP யில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், மக்கள் பிரதிநிதிகள் நாவடக்கத்தோடு பேசணும். புரியுதுங்களா? அதற்கான ஒரு பெரும் எச்சரிக்கை தான் இந்த அறை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.